ஈழத்தில் வந்து தமிழர்களுக்கான இருப்பு வந்து பறி போகுமா என்பதை வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்க. மேலும் பல வீடியோக்கள் நீங்கள் பார்க்கலாம். வாங்க காணொளிக்கு போகலாம். வணக்கம் நண்பர்களே, நான் ரோசான் குமார். ஈழத்தில் வந்து தமிழர்களின் நிலங்கள் பறி போகுமா, தமிழர்களின் இருப்பு பறி போகுமா என்ற தலைப்பில் இன்றைய பார்ப்போம். குறிப்பிட்ட காலப்பகுதியில் வந்து பல இராணுவ முகாம்கள் வந்து அகற்றி வருகின்ற நிலை காணப்படுகின்றது. இன்று இருக்கிற முகாம்கள் நாளை இருப்பது இருப்பதில்லை. ஆனால் வந்து அந்த முகாம்கள் அகற்றப்பட்ட போதும் அந்த முகாம்களை அப்படியே இராணுவத்தினர் விட்டுட்டு போகிறார்கள். குறிப்பாக அந்த முகாம்களின் வந்து இராணுவத்தால் கைவிடப்பட்ட இந்த முகாம்களானது குறிப்பாக வந்து ஆஹ் சீமேந்து தளங்களால் ஆன முகாமாகவும் செங்கல் தளங்களால் கருங்கல் தளங்களால் ஆன முகாம்களாகவும் காணப்படுகிறது. குறிப்பாக இந்த மு இப்படியான தளங்கள் பல இடங்களில் வந்து பல போராட்டங்களுக்கு வழிவகுத்துள்ளது. இராணுவத்தால் கைவிடப்படும் இவ்வாறான நிலங்களில் வந்து ஒன்றில் வந்து பொது நிலங்களாக இருக்கும் பட்சத்தில் இது வந்து அவ்வாறே அந்த கட்டிடங்களும் அதன் நில தளங்களும் அவ்வாறே அப்படியே காலப்போக்கில் இருந்து பற்றி வற்றி போனால் இந்த கட்டிடங்கள் காலப்போக்கில் வந்து ஒரு தொல்லியல் சான்றாக அமையலாம். குறிப்பாக த தற்போது தமிழர்களின் நிலங்களில் சிங்களவர்களின் வாழ்விடம் அல்லது சிங்களவர்களின் பௌத்த மதங்களுக்கான தொல்லியல் சான்றுகளை தொல்லியல் தொல்லியல் திணைக்களம் தேடி வருகின்றது. குறிப்பாக அதாவது இராணுவத்தால் கைவிடப்படும் நிலங்கள் இன்றைக்கு இருக்கிற முகாம் வந்து நாளைக்கு இருப்பு கைவிடப்பட்டு போகிற போகப்படுகிறது. ஆனால் அவர்களின் அந்த இருக்கு இருந்த இராணுவ தளம் வந்து மிகவும் மிகவும் வந்து நேர்த்தியாகவும் ஒரு ஒரு திட்டமிட்ட கட்டிட தொகுதியாகவும் காணப்படும் என கூறப்படுகிறது. அந்த கட்டிட தொகுதி எப்படி இருக்கும் என கருங்கற்களாலும் செங்கற்களாலுமான ஒரு கட்டட தொகுதியாக காணப்படும். இவை வந்து காலப்போக்கில் வந்து அங்கே வந்து ஒரு புத்த விகாரை இருந்ததற்கான ஒரு சான்றுகளாகவும் கா காணப்படலாம். குறிப்பாக எப்படி என்றால் அந்த அடித்தளங்கள் எவ்வாறு போடப்படுகின்றன என்றால் விகாரையின் தளங்கள் மாதிரியே அவர்களது கலாச்சார போக்கு சிங்க அதாவது சிங்கள மக்களது அல்லது சிங்கள பௌத்த மதத்தினது கலாச்சார போக்காகவே அந்த கட்டடங்கள் காணப்படுகின்றது. காலப்போக்கில் இந்த கட்டடங்கள் கைவிட்டு செல்லும் போது அவை வந்து பொது காணிகளாகவும் பொது நிலங்களாகவும் இருக்கும் பட்சத்தில் அவை வந்து காலப்போக்கில் அவை மக்கள் பயன்படுத்தப்படாமல் விட விடுமிடத்தில் அவை வந்து பற்றைக்காடாக மாறி காலப்போக்கில் தென்னிலங்கையில் இருந்து வரும் தொல்லியல் தொல்லியல் துறையோ தொல்லியல் சான்றுகள் தேடி வருபவர்களோ அதை வந்து தங்களது கலாச்சாரமாகவும் தங்களது நில நிலத்தின் தங்களது மக்கள் வாழ்ந்த இடமாகவும் அதை பதிவி பதியக்கூடும். கிட்டடியில் விடப்பட்ட நிலங்கள், அதாவது இராணுவ முகாம்கள் இருந்து கைவிடப்பட்ட நிலங்களில் இவற்றை காணலாம் என கூறப்படுகிறது. துண்டாய் வடக்கில் வந்து முகாம் வந்து தற்போது மக்களுக்கு, அதாவது அந்த முகாம் விடுவிக்கப்பட்டு இப்போது அவ்வாறு ஒரு கட்டிட கட்டிடத்துடன் இருக்கிறதாகவும் கூறப்படுகிறது. மற்ற மணகண்டல் என்ற பகுதியிலும் கரிவேலன் கண்டல் என்ற பகுதிகளிலும் கனிக்காடு பகுதியிலும் நெடுங்கேணி சந்தி, கச்சிலை மடு, ஒழுவமடு, சம்மலங்குளம் இராணுவ சோதனை சாவடி, நெடுங்கேணி சந்தி, வட்டச்சந்தி இவ்வாறு சிலவற்றை உதாரணமாக காணலாம். இவை வந்து இராணுவ தளங்கள், அதாவது இராணுவ முகாம் போடப்பட்டு அவை வந்து சீமெந்துகளாலும் கருங்கற்களாலும் செங்கற்களாலும் ஆன ஒரு அடித்தளமாகவே காணப்படுகிறது. இது காலப்போக்கில் பற்றை வற்றி போகும் பட்சத்தில் இவை வந்து காலப்போக்கில் தொல்லியல் துறைக்கு ஒரு சான்றாகவே அமையும் எனவும் கூறப்படுகிறது. குறிப்பாக தற்போது இராணுவம் திடமிருந்து விடப்படும் காணிகளில் உள்ள இராணுவ முகாம்கள் வந்து மக்களால் சீரமைக்கப்பட்டாலும் சில சில பொது இடங்களில் இருக்கும் முகாம்கள் வந்து மக்களால் கைவிடப்பட்ட, மக்களால் காண கிடைக்காத பட்சத்தில் அவை வந்து காலப்போக்கில் இவ்வாறான ஒரு நிலைக்கு தள்ளப்படலாம் என அரசியல் விமர்சகர்களும் சமூக ஆர்வலர்களும் குறிப்பிடுகின்றனர். குறிப்பாக காலப்போக்கில் இவை வந்து தொல்லியல் சான்றுகளாகவும் இலங்கையின் தமிழ் மக்களின் இருப்பை குறி கேள்விக்குறியாக்கும் ஒரு சான்றுகளாகவும் இருக்கக்கூடும் என குறிப்பிடுகின்றனர். இதனை தடுத்து நிறுத்துவதற்கு மக்கள் குறிப்பாக அவன் அவ இராணுவ முகாம்களை விட்டு இராணுவம் அவ்வவ்விடங்களை விட்டு செல்லும் போது இதனை எவ்வாறு மக்கள் வந்து தடுத்து நிறுத்தலாம்? அதாவது விட்டு இராணுவத்தால் கைவிட்டுட்டு போகும் நிலங்களை மக்கள் வந்து அவ் நிலங்களை தங்களது நிலங்களாயின் அவற்றை வந்து அடியோடு பேர்த்தெடுத்து இத இதண்டலாம். பொது நிலங்களாயின் அதற்கான சமூக ஆர்வலர்கள் இருக்கிறார்கள், அதற்கான தொண்டு நிறுவனங்கள் இருக்கிறது. அதனை கொண்டு அந்த நிலத்தை வந்து பண்படுத்தி ஒரு இயற்கைக்கு ஏற்றாற்போல் அதை அந்த நிலத்தில் வந்து புல்லு மரங்கள் முளைப்பதற்கு ஏற்றாற்போல் அதை வந்து முற்றாக நீக்கிவிடவும், நீக்கினால் மக்களுக்கு அதாவது வருங்காலத்தில் இவ்வாறான பல அரசியல் போராட்டங்களும் தமிழ் மக்களின் கலாச்சாரத்தோடு ஒன்றிய நிலங்களா நிலங்களாக இருக்கட்டும், தமிழர்களின் வாழ்வியல் நிலங்களாக இருக்கட்டும், அவற்றை வந்து போராடாது சரியான பாதையில் கொண்டு செல்லலாம். இவ்வாறு மற்ற எங்கிங்கு இராணுவங்கள் வந்து இருந்தன, இவர்கள் வந்து இதை விட்டு எப்போது வெளியே வெளியே சென்றார்கள் என்று ஒரு ஆவணப்படுத்தி வைப்பதன் ஊடாக அவற்றுக்கான காலகட்டம் வரும்போது அதனை அடுத்து அரசியல் ஆர்வலர்கள், அரசியல் சமூக ஆர்வலர்கள், அரசியல் விமர்சகர்கள் விமர்சகர்களாக இருக்கட்டும், அதை அடுத்து தமது ஆதாரமாக சமூக ஆர்வலராக இருக்கட்டும், அரசியல் விமர்சகராக இருக்கட்டும், அல்லது அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், இவர்கள் வந்து அந்த நிலத்திற்கான போராட்டத்தை வந்து மேலும் வலுப்படுத்த இந்த ஆவணங்கள் வந்து உதவி செய்யும். ஆகையாலே வந்து இந்த இந்த இராணுவ முகாம்கள் எப்பப்ப வெளியேறினார்கள், அதற்கு அதில் என்னென்ன இருந்தது, என்னென்ன எப்படி இருந்தது என்று ஒரு ஆவணப்படுத்தி வைக்கும் இடத்தில் தமிழர்களின் நிலங்கள் பறிபோகாமல் போராடி, இதே இல்லாவிட்டால் அந்த நிலங்களை வந்து அந்த கட்டிட தொகுதியை வந்து சரியாக வந்து பண்படுத்தி, அதாவது அடியோடு எடுத்து இன்னொரு அந்த இயற்கை மண்ணோடு இயற்கை மண் வந்து மரங்களை தரக்கூடியதாகவும் பற்றைகளை வளர்க்கக்கூடியதாகவும் விட்டால் அது வந்து ஒரு சிறந்த தமிழ் மக்களின் இருப்பை உறுதிப்படுத்தும் என கூறிக்கொண்டு அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.